உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார்.
அல்லேலூயா. ஆண்டவர் யார் இடத்துல பிரியம்? இது வெளிப்படையாக நம்ம செய்கிற காரியம். ஒருவேளை கொடுப்பதுக்கு நம்மளால சொல்ல முடியாட்டா கூட உற்சாகமாய் கொடுக்கிற இடத்துல தேவன் எப்படி இருக்கிறாரா? பிரியமாய் இருக்கிறார். நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம் கொடுக்கிற பணத்தை மட்டும் இல்லை, பணத்தையும் சேர்த்து நேரத்தை கொடுக்கிறவன்ட்ட ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார். ஆண்டவருக்கு ஊழியத்துக்கு செய்கிறவர்கிட்ட ஆண்டவர் எப்படி இருக்கிறாரா? பிரியமா இருக்கிறார். ஆலோசனைகளை கொடுக்கிறது, ஒன்றாய் இணைந்து செயல்படுகிறது, கொடுக்கிற காரியம். எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க, கொடுக்கிற காரியத்துல என்னுடைய ஆண்டவர் எப்படி இருக்கிறாரு? பிரியமா இருக்கு. ப- ப- பக்கத்துல கையை பிடிச்ச சொல்லுங்க, நீங்க கொடுக்கிற காரியத்துல, ஆண்டவருக்காக கொடுக்கிற காரியத்துல, கெடுக்கிற காரியத்துல இல்ல, கொஞ்சம் போதே கெடுக்கிறதா கெடுக்கிறது இல்ல, கொடுக்கிற காரியம். வாயை திறந்து சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க, ஆண்டவருக்காக கொடுக்கிற.